அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Nuha fashion. நீங்கள் நம்ம சேனலை மொதல் வாட்டி பார்க்குறீங்கன்னா சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் கொடுத்தாதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஹி ஹிஜாப் பார்த்தீங்கன்னா ரயான் காட்டன் ஃபேப்ரிக் தாங்க. ஒன் சைடு பார்டர் ஃபுல்லாமே இந்த மாதிரி இலை மாதிரி டிசைன் வச்சு வந்துடுங்க. பாருங்களேன், ஒவ்வொரு கலரும் நம்மக்கிட்ட எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ரயான் காட்டன் ஃபேப்ரிக்னால சொல்லவே வேண்டாங்க. துணி ரொம்ப சாஃப்டாகவும் குலைவாகவும் இருக்கும். நிறைய பேர் நீங்கள் ரயான் காட்டன் வந்து கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காண்டியே நம்ம ரீஸ்டாக்கும் எடுத்திருக்கோங்க. பாருங்களேன், ஒவ்வொரு கலருமே வேறு லெவலில் இருக்குங்க. இந்த சால் ஃபுல்லாமே ஒயிட் வித் பிளாக்ல குட்டி குட்டி ஹார்ட் மாடல் வச்சு வந்துடுங்க. இந்த ஹிஜாப்புடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி தாங்க. இந்த ஹிஜாப்பில் இருக்க கலர்ஸ் எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க கலர் தாங்க நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கும் எப்போவுமே. இந்த ஹிஜாப்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட ரொம்ப கம்மி விலையில தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இந்த ஹிஜாப் வந்து நீங்கள் ஃபோர் பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துருவாங்க. சிங்கிள் பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஷிப்பிங்கும் வந்துடுங்க. நம்மக்கிட்ட குரூப்புமே அவைலபிளாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க குரூப்பில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க.